GOAL ACHIEVER TRADER சார்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம நாளைக்கு பிரேக் அவுட் ஸ்டாக்குக்கு தேவையான, அதாவது ஸ்விங் ட்ரேடிங்க்கு தேவையான ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்காக. நீங்கள் ட்ரேட் ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ஓன் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் இல்லை. உங்களோட ஓன் அனாலிசிஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் எந்த விதமான சஜஷனும் கிடையாது. முழுக்க முழுக்க எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டுமே பகிரப்படுது. நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, நாலேஜ் கொடுத்துருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்கும்போது அப்படியே லைக்கை தட்டி விட்ருங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஸோ நீங்கள் வந்து நம்ம ஷேர் மார்க்கெட்டுக்கு, அதாவது ஷேர் மார்க்கெட்டுக்கு பிகினராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிமேட் அக்கௌண்ட் தேவைப்படும். ஸோ நீங்களும் ஸ்விங் ட்ரேடிங் பண்ணணும் அப்படின்னா ஸோ நான் டிஸ்கிரிப்ஷனில் ஏஞ்சலனோட அக்கௌண்ட்டும் அலைஸ்பிளோட அக்கௌண்ட்டும் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதை யூஸ் பண்ணி ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணி நம்ம சேனலுக்கு உங்களோட சப்போர்ட்டாக கொடுக்கலாம். ஓகே, ஸ்விங் ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் ஸோ முன்னாடி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இல்லை, நானும் ஆரம்ப ஸ்டேஜில் பார்க்கும்போது டெக்னிக்கலாக மட்டும் பிரேக் அவுட் கொடுத்துச்சுன்னா நம்ம என்ட்ரி எடுத்துருவோம். அதே சேம் டைம் இப்போ அப்படி பண்ணுறதுக்கும் அப்படி பண்ணும்போது அதோட வின்னிங் அக்யூரஸியை விட ஸோ இப்போ ஃபண்டமெண்டலையும் நம்ம பார்த்துட்டு ஸோ ஃபண்டமெண்டலும் நல்லா இருக்கிற கம்பெனிகளை நம்ம ஸ்விங் ட்ரேடிங் ஃபண்டமெண்டலையும் உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதே சேம் டைம் பார்க்கும்போது டெக்னிக்கலாகவும் பிரேக் அவுட் கொடுத்துருக்க இல்லை சப்போர்ட்லேருந்து பவுன்ஸ் ஆகிற ஸ்டாக்கு நம்ம பிக் பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா அதோட வின்னிங் ரேஷியோ அதிகமாகும். ஸோ அந்த ரீசனால தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை இப்போ பண்ணிவிட்டு எவ்ரி மார்னிங் 7:30 நம்ம வந்து இப்போது இந்த ஸ்டாக்கில் இப்போ இந்த வீடியோவில் நம்ம எந்தெந்த ஸ்டாக்கெல்லாம் அனாலிசிஸ், அதாவது ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் பண்ணுறோமோ அது எல்லாத்தையுமே டெக்னிக்கல் அனாலிசிஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். First stock Bombay Pharma Trading Corporation Limited. Market capital 14,120 கோடி. ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக்கு. ஸ்டாக் PE 12.6. இந்த 12.6 வந்து இண்டஸ்ட்ரி பியோட நம்ம என்ன பண்ணணும், கம்பேர் பண்ணணும். அப்படி கம்பேர் பண்ணும்போது 53 இண்டஸ்ட்ரி பிஇ 53, ஸ்டாக்கோட பிஇ 12. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப இதை நான் ரொம்பவே என்ன எப்படி சொல்கிறது இம்பேக்ட், அதாவது அண்டர் வேல்யூடில் இருக்குது அப்படின்றத இந்த பிஇ வச்சு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது ஆர்ஓசிஇ பாருங்களேன், 35%-உம் ROE 21.9%-உம் இருக்காங்க. ஸோ ஆர்ஓசிஇ ROE சூப்பராக இருக்குது. ஸ்டாக்கோட பிஇ அண்டர் வேல்யூடு அப்படின்றத நம்மளால் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். அதே சேம் டைம் டெப்ட் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். டெப்ட்டை பொறுத்த வரைக்கும் 0.39%. ஸோ டெப்ட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாகவே இருக்குது. ஸோ ஒரு முக்கியமான ஒரு நல்ல விஷயம், ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த 4 பேராமீட்டர்ஸுமே இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்க்கும்போது ஒரு ஷார்ட் டேர்முக்கு நம்ம வந்து கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கணும். புக் வேல்யூ கொஞ்சம் முக்கியமான ஒன்று தான். புக் வேல்யூ பொறுத்த வரைக்கும் 897. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2.5, அதாவது 2.5 மடங்கு அதிகமாக உங்களுக்கு ட்ரேட் ஆகிட்டுருக்கு.
2.25 மடங்கு. So price to book value நீங்கள் பார்த்தீங்களா, 2.25 மடங்கு தான். ஓகே, டிவிடெண்ட் கூட கொடுக்குறாங்க. டிவிடெண்டை பொறுத்த வரைக்கும் 0.84%. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது பெக் ரேஷியோ பாருங்களேன், 0.08 இருக்காங்க. ஸோ ரொம்ப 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 கம்மியான பெக் ரேஷியோ. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் வந்து ஒரு நல்ல அண்டர் வேல்யூடில் கிடைக்குது. ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது, என்னை ரொம்பவே ஆச்சரியத்தில் இந்த ஸ்டாக் பொறுத்த வரைக்கும் ஆழ்த்துது அப்படின்னு என்ன சொல்லலாம். ஸோ இவங்களோட பிஇ ரொம்ப இண்டஸ்ட்ரி பிஇயோட கம்பேர் பண்ணும்போது பிஇ ரொம்ப கம்மியாக இருக்குது. அதே சேம் டைம் ROCE ROE சூப்பராக வச்சுருக்காங்க. கடனும் கம்மியாக இருக்குது, பெக் ரேஷியோவும் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. பெக் ரேஷியோ கம்மியாக இருக்குது அப்படின்னா அதோட வளர்ச்சி இன்னும் அதிகமாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஓகே, நெக்ஸ்ட் இவங்களோட 1 மந்த் ஆவரேஜ் வால்யூமை பார்த்துருவோம். 3,95,005. ஸோ கரண்ட் வால்யூம் 62,46,000. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 லட்சம், அதாவது 4 லட்சம்னே வச்சுக்குவோமே, 10 மடங்குக்கு. அதை பாருங்களேன், ஒரு நல்ல வால்யூமோட அந்த ஸ்டாக் வந்து முன்னேறிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம குவார்டர்லி ரிசல்ட்ஸை மட்டும் நம்ம பார்த்துருவோம். குவார்டர்லி ரிசல்ட்ஸை பொறுத்த வரைக்கும் போஸ்ட் பண்ணிட்டாங்களா? எஸ், போஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த செப்டம்பர் பாருங்கள், 4,943 கோடி. ஸோ கரண்ட் இதே இது இயர் ஆன் இயர் பார்க்கும்போது 4,761. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஸோ உங்களோட ரிசல்ட்டும் நல்லா வந்திருக்கு. ஸோ பீட் பண்ணியிருக்காங்க. சேம் டைம் பார்க்கும்போது குவார்டர் ஆன் குவார்டர் 4,000, அதாவது 4,712 கோடியும். ஸோ அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 200 கோடி. ஸோ 150லேருந்து 200 கோடி வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. உங்களோட ரெவன்யூ நல்லாயிருக்கு. ஓகே, ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினை பொறுத்த வரைக்கும் அதுவும் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகே, நெட் ப்ராஃபிட் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத இப்போ நம்ம கரண்ட்டாக பார்த்துட்டு, ஏன்னா ஃபண்டமெண்டல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றதுனால நம்ம ரிசல்ட்டையும் கண்டிப்பாக பார்க்கணும். ஓகே, நெட் ப்ராஃபிட் பார்க்கும்போது 585 கோடி. ஸோ அப்படி பார்க்கும்போது இவங்களோட 627, அதாவது குவார்டர் ஆன் குவார்டர் பொறுத்த வரைக்கும் ப்ராஃபிட் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதே சேம் டைம் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் பார்க்கும்போது 549. ஸோ 500 இங்கே 85. ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் வந்து நல்லா வந்திருக்கு, பாசிட்டிவாகவே வந்திருக்கு. ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ப்ரொமோட்டர் ஹோல்டிங்கை மட்டும் நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ அதை மட்டும் பார்த்தாவே போதும். FII DI இருக்காங்களா இல்லையான்னு என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் தேவையே இல்லை, ஆனால் இருப்பாங்க. ஓகே, ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பாருங்களேன், 74 வச்சுருக்காங்க. அதே சேம் டைம் பார்க்கும்போது FII 9.30, DI பொறுத்த வரைக்கும் 1.43. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டாக்கை நம்ம ஆன்சர்ஸ் பண்ணிடலாம். இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் அண்டர் வேல்யூவில் இருக்குது அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும்.
ஓகே, நெக்ஸ்ட்டு EIH limited, அதாவது EIH hotel. So இவங்களோட பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் பிஸ்னஸ். நெக்ஸ்ட் இவங்களோட மார்க்கெட் கேபிட்டல் 23,970 கோடி. ஸ்டாக்கோட PE 31.4. So industry பியோட கம்பேர் பண்ணும்போது கம்மியாக தான் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் பிஇ நல்லாயிருக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு RO, அதாவது ROCE பொறுத்த வரைக்கும் 23.4%. அதே சேம் டைம் பார்க்கும்போது ROEயை பொறுத்த வரைக்கும் 18% வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஸ்டாக் பிஇ நல்லாயிருக்கு, அதே சேம் டைம் ROCயும் நல்லாயிருக்கு, ROEயும் நல்ல குட்டாக வச்சுருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த 3 பேராமீட்டர்ஸுமே இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட் டெப்ட், ஆல்மோஸ்ட் இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் டெப்ட் ஃப்ரீ கம்பெனினே சொல்லலாம். ஸோ 0.05 தான் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கும்போது இந்த ஸ்டாக்குக்கு பெக் ரேஷியோ பார்க்கலாம். பெக் ரேஷியோ பார்க்கும்போது 0.34 தான் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஸோ இந்த ஹோட்டல் கம்பெனிகள்லையே நான் நிறைய அனாலிசிஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் சொல்கிறேன். ஸோ இந்த ஹோட்டல் கம்பெனிகளையே இந்த ஸ்டாக்கு தான் உங்களுக்கு ஃபண்டமெண்டல் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வளரக்கூடிய கம்பெனிகளில் நீங்கள் வந்து டாட்டாவோட ஷேரை வந்து நீங்கள் இதில் சேர்க்க வேணாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது அது வளர்ந்த கம்பெனி. ஸோ அதோட அந்த ஃபண்டமெண்டலோட இதை கம்பேர் பண்ணும்போது இது பெஸ்ட்டாக இருக்கும். பட் அது வளர்ந்த கம்பெனி, அதே சேம் டைம் ஸ்டேபிளாக இருக்க ஒரு கம்பெனி, இது வளரக்கூடிய கம்பெனி. ஓகே, நெக்ஸ்ட் வந்து இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ப்ரைஸ் டு புக் வேல்யூ பார்க்கும்போது 5 டைம்ஸ் அதிகமாக இருக்காங்க. அதே சேம் டைம் இப்போது நம்ம 1 மந்த் ஆவரேஜ் வால்யூமோட கம்பேர் பண்ணும்போது 2,55,665. ஸோ கரண்ட் இப்போ பார்க்கும்போது 10,71,200, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 5-6 மடங்கு வந்து அதிகமாக இருக்குது வால்யூம். ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் நல்லாயிருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் இவங்களோட குவார்டர்லி ரிசல்ட்ஸை மட்டும் நம்ம பார்த்துடலாம். ஏன்னா ஃபண்டமெண்டல் நல்லா இருக்குது அப்படின்றதுனால செப்டம்பர். ஓகே, இந்த 598 கோடி ஸோ ரெவன்யூ 2025 செப்டம்பரில் ஸோ 598 கோடியும், 2024 செப்டம்பரில் 589 கோடியும் ஸ்லைட்லி ஹையாக இருக்காங்க. பரவாயில்ல, பெட்டராக இருக்குது. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் ஃப்ளாட்டாகவும் இல்லை, ஃப்ளாட்டை விட கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ பரவாயில்ல. ஸோ அதே same time quarter on quarter பார்க்கும்போது 574. ஸோ குவார்டர் ஆன் குவார்டர் பார்க்கும்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 24 கோடி வந்து எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்காங்க. இயர் ஆன் இயர் பார்க்கும்போது பரவாயில்ல, நல்லாயிருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்க்கும்போது கம்மியாக இருக்குது. அது ஏன் ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இவ்வளோ கம்மியாக இருக்குது அப்படின்னு தெரியல. ஓகே, 154 தான் இருக்குது. ஓகே, இங்கே பர்சன்டேஜ் வைஸாக பார்க்கும்போதும் குறைஞ்சிருக்கு. ஓகே, அப்படி பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட்டும் இங்கே குறைஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நெட் ப்ராஃபிட் மட்டும் ஓகே, ஒரு நிமிஷம், இங்கே இருக்குது நெட் ப்ராஃபிட். நெட் ப்ராஃபிட் பாருங்கள், 117 கோடி. ஸோ இயர் ஆன் இயர் நம்ம கம்பேர் பண்ணும்போது 133 கோடி.
அதாவது போன வருஷம் 133 கோடி ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. அதே சேம் டைம் இந்த குவார்டர்லி ரிசல்ட்ஸை பார்க்கும்போது 117 கோடி. உங்களுக்கு இந்த ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே சேம் டைம் பார்க்கும்போது அவங்களோட ப்ராஃபிட் வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. ஸோ ஏதாவது வர வேண்டிய ஏதாவது வராமல் இருந்திருக்கலாம். சில அவங்களோட இந்த அதாவது இந்த கம்பெனியை ரன் பண்ணுறதுக்கான எக்ஸ்பென்சஸ் ஏதாவது அதிகமாக இருந்திருக்கலாம். ஸோ இப்படி ஏதாவது ஒன்று இருக்கலாம். ஆனால் ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே சேம் டைம் பரவாயில்ல, ஸோ நல்லா இருக்குது. இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நான் செகண்ட் பொசிஷனில் வச்சுருக்கேன். Okay, next stock Praj Industries Limited. Market capital 6335 கோடி, ஸ்டாக் PE 60. So industry பியோட கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 34.5. ஸோ இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது இந்த ஸ்டாக்கோட PE ஹையாக இருக்குது. PE ஹையாக இருந்தாலும் இந்த ஸ்டாக்கோட வேல்யூஷன் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களோட ROE பார்க்கும்போது 11.9% ROE 14.1% இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ROE ROCE நல்லா இருக்குது. அதே சேம் டைம் டெப்ட்னு பார்க்கும்போது 0.16%, ஸோ பெக் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் 6.96, கிட்டத்தட்ட 7 வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் மாடரேட்டாக இருக்குது. ஸோ உங்களோட ஃபண்டமெண்டல் பார்க்கும்போது மாடரேட்டாக இருக்குது. புக் வேல்யூ பார்க்கும்போது 70 தான். So current price 345. So next வந்து முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கை வந்து ஃபண்டமெண்டல் வந்து மாடரேட்டாக இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் இவங்களோட வால்யூம் பார்க்கும்போது 7,85,390. ஸோ கரண்ட் வால்யூம் பார்க்கும்போது 24,55,155. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 இயர் வால்யூமையும் விட ஹையாக இப்போ ட்ரேட் ஆகிட்டுருக்கு. 1 இயர் வால்யூம் 10,00,000, 10,44,000. ஸோ இப்போது 24,55,000. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபண்டமெண்டல் வந்து உங்களுக்கு மாடரேட்டாக இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ நெக்ஸ்ட் உங்களோட ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம இப்போ பார்த்துருவோம். ஸோ ரிசல்ட் அப்படின்னு பார்க்கும்போது 842 கோடி. ஸோ இயர் ஆன் இயர் அப்படின்னு பார்க்கும்போது 699 கோடி, கிட்டத்தட்ட 143 கோடி வந்து உங்களுக்கு இவங்களோட ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ குவார்டர் ஆன் குவார்டர் அப்படின்னு பார்க்கும்போதும் 640 கோடி. ஸோ சூப்பரான ஒரு ரெவென்யூவை இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்க்கும்போது இதுக்கும் குவார்டர் ஆன் குவார்டர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சேம் டைம் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் பார்க்கும்போது 11, ஸோ கீழே தான் விழுந்திருக்கு. ஓகே, அப்படி பார்க்கும்போது ப்ராஃபிட்டும் கீழே விழுகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. நெட் ப்ராஃபிட் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ பாருங்கள் 19 கோடி. ஸோ அப்போ இயர் ஆன் இயர் நம்ம பார்க்குறோம் அப்படின்னு பார்க்கும்போது 54 கோடி. ஸோ இயர் ஆன் இயர் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ப்ராஃபிட் கீழே விழுந்திருக்கு. அதே same time quarter on quarter தான் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நம்ம குவார்டர் ஆன் குவார்டர் வந்து பெருசாக நம்ம எடுத்துக்கிற வேணாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் பார்க்கும்போது இவங்களோட ரிசல்ட்ஸ் வந்து உங்களுக்கு மாடரேட்டாக தான் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக் வந்து இவங்களோட ஃபண்டமெண்டல் பொறுத்த வரைக்கும் மாடரேட்டாக தான் இருக்குது. அதே சேம் டைம் இவங்களோட ரிசல்ட்ஸும் மாடரேட்டாக தான் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் இவங்களோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் மட்டும் நம்ம பார்க்கலாம். So promoter holding and FII DII பார்க்கலாம். ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்க்கும்போது 32.81%. ஸோ FII பாருங்களேன் 17.53%. ஸோ 16.86%லேருந்து 17.53%க்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதே சேம் டைம் DII 17.43%லேருந்து 14.83%ஐ குறைச்சிருக்காங்க. ஓகே, DII FII பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக், அதாவது இந்த ஸ்டாக்கில் உங்களோட ஹோல்டிங்ஸை வந்து கிட்டத்தட்ட 14க்கு அபோவ் வச்சுருக்காங்க. அதே சேம் டைம் பப்ளிக்கிட்ட 34.82% இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நல்லா தான் வச்சுருக்கிறாங்க. Next stock Sundaram Fastener Limited. So market capital 20,714 கோடி. ஸ்டாக்கோட PE 37.4. So industry பியோட கம்பேர் பண்ணும்போது 31.9. ஸோ இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது ஸ்லைட்லி ஹையாக இருக்குது. அதே சேம் டைம் பார்க்கும்போது ROCE 17.1%, ROE 14.9% வச்சுருக்காங்க. ROCE ROE உங்களுக்கு நல்லா வச்சுருக்காங்க, ஹெல்த்தியாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த மூணு பேராமீட்டரில் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் PE வந்து ஸ்லைட்லி ஹையாக தான் இருக்குது. ஸோ அதனால் நோ இஷ்யூ. ஓகே, நெக்ஸ்ட் டெப்ட்டு பார்க்கும்போது 0.18 தான் இருக்குது. ஸோ அதனால் ஸோ இதுவும் இந்த அதாவது டெப்ட்டும் உங்களுக்கு கம்மியாக தான் இருக்குது. Okay, next PEG ratio. PEG ratio பொறுத்த வரைக்கும் 6.35 இருக்குது. ஓகே, இந்த பெக் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் தான் உங்களுக்கு 6க்கும் மேலே இருக்குது. அதே சேம் டைம் பார்க்கும்போது வால்யூம் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஒரு நிமிஷம். ஓகே, நெக்ஸ்ட் டெப்ட்டு நல்லாயிருக்கு. அதே சேம் டைம் பார்க்கும்போது புக் வேல்யூ நம்ம பார்க்கலாமா? ஸோ புக் வேல்யூ பொறுத்த வரைக்கும் 193. ஓகே, ப்ரைஸ் டு புக் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கும்போது 5 மடங்கு அதிகமாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம 1 மந்த் ஆவரேஜ் வால்யூம் 2,49,926, கரண்ட் வால்யூம் பார்க்கும்போது 17,75,666 இருக்குது. ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் வால்யூம் ஹைக்காக இருக்குது. அதே சேம் டைம் ஃபண்டமெண்டல் பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் மாடரேட்டாக இருக்குது. ஸோ மோசமாகலாம் இல்லை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸோ பி கொஞ்சம் ஸ்லைட்லி ஹையாக இருக்குது, அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் பெக் ரேஷியோ கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நம்ம பண்ண போகிறது உங்களுக்கு ஒரு ஸ்விங் ட்ரேடிங் அப்படின்றதுனால ஸோ நோ இஷ்யூ. ஓகே, இவங்களோட ரிசல்ட்ஸ் மட்டும் போஸ்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்றத நம்ம பார்த்துட்டு நெக்ஸ்ட் ஸ்டாக்கை நம்ம அனலைசிஸ் பண்ணலாம். ஸோ செப்டம்பர் மாதம் ஓகே ரிசல்ட் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க 1521 கோடி. ஸோ இயர் ஆன் இயர் பார்க்கும்போது 1486. ஸோ கிட்டத்தட்ட பார்க்கும்போது ஒரு 14, இந்த பக்கம் ஒரு 21, 15, 35 கோடி உங்களுக்கு அதிகமாக இருக்குது. ரெவன்யூ பொறுத்த வரைக்கும் 35 கோடி அதிகமாக இருக்குது. ஸோ இயர் ஆன் இயர் பார்க்கும்போது உங்களுக்கு 35 கோடியும், அதே சேம் டைம் பார்க்கும்போது குவார்டர் ஆன் குவார்டர் பார்க்கும்போது கொஞ்சம் கம்மியாகவும் இருக்குது. ஸோ குவார்டர் ஆன் குவார்டர் நமக்கு பிரச்சனை இல்லை. ஸோ இயர் ஆன் இயர் தான் நம்ம ஃபஸ்ட்டு கம்பேர் பண்ணணும். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ஃப்ளாட்டாக இருக்குது, பரவாயில்ல. உங்களுக்கு ரெவன்யூ எந்த அளவுக்கு வச்சுருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். ஸோ எந்த அளவுக்கு அவங்களோட இன்கம்லேருந்து ரெவன்யூலேருந்து அவங்க ப்ராஃபிட்டை வந்து ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. நெட் ப்ராஃபிட் அப்படின்னு பார்க்கும்போது 153 கோடி.
ஓகே, இப்போ நம்ம இயர் ஆன் இயர் பார்த்தோம் அப்படின்னு பார்க்கும்போது 144 கோடி. ஸோ 144 க்ரோர் வந்து உங்களுக்கு இயர் ஆன் இயர். ஸோ இப்போ அதோடு பார்க்கும்போது கம்பேர் பண்ணுறோம்னா உங்களுக்கு ஸோ இன்னும் ஒரு 9 கோடி வந்து அதிகமாக தான் பண்ணியிருக்காங்க. ஓகே, பரவாயில்ல. ஸோ ரிசல்ட் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக வந்திருக்கு. ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லாயிருக்கு. ஸோ நம்ம ஸ்விங் ட்ரேடிங் தாராளமாக நம்ம இதில் என்னை பொறுத்த வரைக்கும் fundamental okay. Okay, next GMR Airports Limited. So market capital 1,09,495 கோடி. இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லார்ஜ் கேப் ஸ்டாக்கோட பிஇ இவங்க கொடுக்கல. அதே சமயத்தில் பார்க்கும்போது ROCE 6.92வும் ROEயும் இவங்க கொடுக்கல. அதே சேம் டைம் பார்க்கும்போது புக் வேல்யூ -2ல் இருக்குது. ஸோ இண்டஸ்ட்ரி பிஇ 10. அதே சேம் டைம் இவங்க வந்து ஸ்டாக்கோட பிஇ கொடுக்கல, டெப்ட் டு ஈக்விட்டியும் கொடுக்கல. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் 1 லட்சம் கோடி லார்ஜ் கேப் ஸ்டாக்காகவே இருந்தாலும் பெக் ரேஷியோ கொடுக்கல. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் லாஸ் மேக்கிங்காக தான் கண்டிப்பாக இருக்கணும். ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ட்ரேட் பண்ணணுமா அப்படின்றத நீங்கள் யோசிச்சுக்கிறங்க. உங்களுக்கு வால்யூம் வந்து உங்களுக்கு நல்லா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ வால்யூம் பொறுத்த வரைக்கும் 1,91,98,98,144. அதே சேம் டைம் பார்க்கும்போது இங்கே 11 கோடி 11,26,881 வால்யூம் வந்து கண்ணா பின்னான்னு ஏறி இருக்குது. இங்கே 2 கோடி பார்க்கும்போது இங்கே 11 கோடி. ஸோ இயர் ஆன் இயரையும் பீட் பண்ணியிருக்காங்க. ஸோ வால்யூமை பொறுத்த வரைக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறோம் அப்படின்னா தாராளமாக இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் பண்ணலாம். ஒரு 5லேருந்து ஒரு 10% எடுத்துகிட்டு வெளியில் வந்துக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்படின்னா நம்ம தாராளமாக இதில் நம்ம வந்து ஸ்விங் ட்ரேடிங் பொறுத்த வரைக்கும் கன்சிடர் பண்ணலாம். ஓகே, குவார்டர்லி ரிசல்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். செப்டம்பர் இந்த 3670 கோடி. அதே same time year on year பார்க்கும்போது 2405 கோடி ரெவன்யூ நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. 2500 கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு மேலே உங்களுக்கு ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதே சேம் டைம் ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்களா அப்படின்றதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்க்கும்போது இங்கே இருக்குது பாருங்கள். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் ஸோ 30லேருந்து உங்களுக்கு இப்போ கரண்ட்டாக பார்க்கும்போது 39% பண்ணியிருக்காங்க. ஸோ ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினும் சூப்பராக தான் இருக்குது. உங்களுக்கு இவங்களுக்கு ரெண்ட், அதாவது பாரோவிங் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நெட் ப்ராஃபிட் பாருங்கள், மைனஸ்லேருந்து இது வரைக்கும் மைனஸாக தாங்க இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக பார்க்கும்போது 35 கோடி ப்ளஸில் இருக்காங்க. ஓகே, ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸோ மைனஸ்லேருந்து இப்போ ப்ளஸுக்கு வந்திருக்காங்கன்றதே ஒரு பெரிய விஷயந்தான். So okay, year on year நம்ம கம்பேர் பண்ணும்போது 429 கோடி அவங்க மைனஸில் இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ 35 கோடி ப்ளஸில் வந்திருக்கிறது ஒரு பெரிய விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கோட ரிசல்ட்டுக்காகவே இந்த ஸ்டாக் வந்து மேலே பறக்க ஆரம்பிக்கும் கண்டிப்பாக.
ஓகே, இன்னொரு முக்கியமான ஒரு பேராமீட்டர் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இந்த இன்வெஸ்டரை பார்த்துருவோம். ஏன்னா உங்களுக்கு நான் லாஸ் மேக்கிங் கம்பெனிலேருந்து இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, லாஸ்லேருந்து ப்ராஃபிட்டுக்கு கன்வெர்ட் ஆகிருக்காங்க. ஓகே, அப்படி பார்க்கும்போது இங்கே பார்த்தீங்களா, ஸோ எஃப்ஐஐ பாருங்களேன், 17%, 15.74லேருந்து 17.8%-உம், டிஐ பொறுத்த வரைக்கும் 4.45% இருந்து 4.80%-உம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதே சேம் டைம் ப்ரமோட்டர் ஹோல்டிங் 66.24%. ஸோ பப்ளிக்கிட்ட தான் கம்மியாக இருக்குது, பரவாயில்ல. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் எஃப்ஐஐ டிஐஐ, அதாவது எஃப்ஐஐ, அதாவது டிஐ விட எஃப்ஐஐ வந்து உங்களுக்கு ஹோல்டிங்ஸ் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1.5%க்கு மேலே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க ஒரு குவார்டர்லியில். ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட்டும் நல்லாயிருக்கு, லாஸ்லேருந்து ப்ராஃபிட்டுக்கு மாறி இருக்காங்க, சூப்பரான ஒரு விஷயம். இந்த ஸ்டாக்கை வீடியோ பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு 5 ஸ்டாக்கை வந்து அனாலிசிஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, இந்த 5 ஸ்டாக்கையும் நம்ம மார்னிங்கில் வந்து என்ன பண்ணுவோம்னா டெக்னிக்கலாக நம்ம எப்படி இருக்குன்றதை அனாலிசிஸ் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் நாளைக்கு காலையில் வந்து அந்த வீடியோவையும் பார்த்து உங்களுக்கு ஃபுல்லாகவே கன்ஃபர்மேஷன் கிடைக்கும். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் அன்பும்.